Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தென் மாவட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அதாவது திருநெல்வேலியிலங்க பல்லாயிரம் கணக்கான நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிறகு திருநெல்வேலியில் திருநெல்வேலி பொதுமக்களை சந்தித்திருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். பல விஷயங்களை அந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார். திமுகவை வெளுத்து வாங்கியிருக்கிறார் மற்றும் அண்ணாமலை இருக்கிறார் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்களும் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு எல் முருகன் அவர்களை பற்றி பேசியிருக்கிறார் மற்றும் பாஜகவின் சமூக நீதிகளை சொல்லியிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த பொதுக்கூட்டத்தில் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களோட அசத்தலான பேச்சை கேட்டு வந்துடுவோம். ஒரு அருமையான பேச்சுங்க, அந்த பேச்சை கேட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
மாமன்னர் பூலித்தேவன், ஒண்டி வீரன், வெண்ணிக்காலடி, பாஞ்சாலங்குறிச்சியினுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரன் சுந்தரலிங்கம், ஊமைத்துரை, வெள்ளைத்தேவன், அழகுமுத்துக்கோன், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை, எட்டயபுரம் முண்டாசு கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி, செங்கோட்டையிலிருந்து வாஞ்சிநாதன், தேசியமும் தெய்வீகமும் என்னுடைய இரண்டு கண்கள் என்று வாழ்ந்த நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. இங்க வந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை நாம் நினைவுபடுத்த வேண்டும் என்றால், நான் கூறிய அனைத்து மகான்களுடைய மொத்த உருவமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கு இருக்கின்றார். Sir, this place in Tirunelveli for the last two hundred fifty years, it has contributed to India's freedom struggle at different points of time. No place in our country is more richer than South Tamil Nadu. Every village has got one iconic leader who has stood against the British, stood against the East India Company. And today, in your presence in Tirunelveli soil, is honoring all those great people who have lived here over the last two hundred years. அற்புதமான இந்த நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கே வந்திருப்பது இத்தனை மகான்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தும் விதமாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஐயா, இன்னைக்கு தமிழகமே எதிர்பார்ப்பது கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய அற்புதமான ஆட்சி இந்த மண்ணிலே வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இன்னொரு பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி கம்பீரமாக ஆட்சியிலே அமர வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தினுடைய திசை மாறி இருக்கிறது. ஒரு ஊழல் அரசு, குடும்ப ஆட்சி, தனக்கென்று வாழக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. ஐயா பாருங்க, தூத்துக்குடியிலிருந்து இங்க வந்திருக்கிறாங்க. தூத்துக்குடியில இந்தியாவினுடைய அடுத்த ஏவுதளத்திற்கான அடிக்கல் நிகழ்ச்சியை நடத்திவிட்டு அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தூத்துக்குடி போர்ட்டினுடைய நிகழ்ச்சி நடத்திவிட்டு வந்திருக்கிறாங்க. நேற்று திருவனந்தபுரத்துல விண்வெளி செல்லக்கூடிய நான்கு இந்தியர்களை அறிமுகப்படுத்திவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு வளர்ந்த பாரதத்திற்கு அடித்தளத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு காலையில திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பத்திரிகை விளம்பரம் கொடுத்திருக்கிறாங்க. ஐயாவுடைய போட்டோவை போட்டு, முதலமைச்சருடைய போட்டோவை போட்டு ஒரு சைனா நாடு, சைனீஸினுடைய சைனா நாட்டினுடைய ராக்கெட்டை போட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று திருவனந்தபுரத்தில் நான்கு இந்தியர்கள் யார் விண்வெளிக்கு செல்வார்கள் என்று அடையாளம் காட்டிவிட்டு வந்திருக்கின்றார்கள். இங்க சைனாக்காரன் படத்தை போடுறான். இதிலிருந்தே தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே, நாட்டுக்காக யார் இருக்கின்றார்கள், நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுக்காக யார் வாழ்கின்றார்கள், கோபாலபுரத்திற்காக யார் வாழ்கின்றார்கள் என்பதை உறுதியாக தமிழக மக்கள் உணர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் சகோதர சகோதரிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில நாற்பதும் நமதே. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து இப்படிப்பட்ட மகான்கள் வாழ்ந்த பூமியிலிருந்து செந்நெல்லும் செந்தமிழுக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி மண் சுட்டி இருக்கக்கூடிய தேசிய மக்கள் அனைவருமே நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு நீங்கள் மறுபடியும் ஆசீர்வாதம் கொடுத்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை நீங்கள் அமர்த்துவீர்கள் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது. அடுத்த அறுபது நாட்கள் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். நாம் ஒரு போர் படையை போல் நின்று கொண்டிருக்கின்றோம். திமுகவினுடைய பொய்ச்சொல், திமுகவினுடைய அரசியல் அதிகார வரம்பு மீறல், பாரதிய ஜனதா கட்சியை பொய் வழக்கை போட்டு ஒடுக்கி விடலாம், பத்திரிகையை வைத்து பொய் செய்திகளை பரப்பி விடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கூடாரத்தை கலைக்க வேண்டிய நேரம் இது. சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு வேண்டுகோள் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக, அடுத்த அறுபது நாட்கள் போர் வீரனை போல கடமையே கண்ணாயிரமாக கண் துஞ்சாமல் பூத்து பூத்தாக ஒரு ஒரு வீடாக ஒரு ஒரு வாக்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அதை ஒப்படைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சகோதர சகோதரிகள், மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா தலைவர்கள், கூட்டணி தலைவர்கள், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், உங்கள் அன்பை எல்லாம் பெற்றவர். தேவநாதன் யாதவ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். காங்கிரசிலிருந்து இரண்டரை வருஷம் பதவி இருந்தும் கூட பிரதமர் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய விஜயதரணி அவர்கள் இருக்கின்றார்கள்.
நம்முடைய அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருந்து நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன், தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்கள், இந்த மண்ணினுடைய மைந்தன் சட்டமன்றத்தினுடைய குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக சமூக நீதியினுடைய சாட்சியாக அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் முருகன் அவர்கள் மேடையில் இருக்கின்றார்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் முழுவதும் நீங்கள் பிரதமருக்கு தர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் உரைங்க. அதில் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மக்கள் திருநெல்வேலி அல்வாவை போல இனிமையானவர்கள், இலகிய மனம் உடையவர்கள். இந்த தென் மாவட்டத்தை என் பொறுப்பில் விட்டுவிடுங்கள், தென் மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக நான் என்றும் பாடுபடுவேன், இது மோடி கேரண்டி அப்படின்றதையும் அந்த இடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். My namaskar to Nellai Appar and Kantimati Amma. I request their blessings to help us serve the people of Tamil Nadu and the whole country. I'm very happy to be with all of you in Nellai. Just like Tirunelveli Halwa, the people of the district and their affection is also very, very sweet. साथियों, कल मैं तिरुपुर और मदुरई में था और आज मुझे तिरुनेलवेली आने का सौभाग्य मिला है। इन सभी स्थानों पर मुझे एक बात कॉमन दिखी, बच्चे, बूढ़े, नौजवान, महिलाएं, गरीब, मिडिल क्लास, तमिलनाडु का हर वर्ग, हर समाज आज पूरे विश्वास के साथ बीजेपी के साथ डट करके खड़ा हुआ नजर आता है।
Tamil Nadu के लोग बीजेपी को बड़ी आशाओं से देख रहे हैं। लोग देख रहे हैं कि कैसे बीजेपी ने देश में संवेदनशीलता और सामाजिक न्याय की सकारात्मक राजनीति को आगे बढ़ाया है। तमिलनाडु का ये असीम प्रेम, ये विश्वास हमारे लिए एक बहुत बड़ी जिम्मेदारी है और बीजेपी इस जिम्मेदारी को पूरा करने में आपके विश्वास पर खता खरा उतरने कोई भी कमी नहीं छोड़ेगी। ये भरोसा मैं आपको देने के लिए आज आपकी धरती पर आया हूं। ये मोदी की गारंटी है।
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியை பற்றியும் பேசியிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஒரு தலித் குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதனை மந்திரியாக்கியுள்ளோம், மத்திய அமைச்சராக்கியுள்ளோம் எல் முருகன் அவர்களை. தமிழகத்தில் இருந்து வெற்றி பெறவில்லை என்றாலும் ஹிந்தி பேசும் மத்திய பிரதேசத்தில் இருந்து தேர்வு செய்திருக்கின்றோம். அதுதான் பாஜகவோட சமூக நீதி. மற்றும் திமுக நமது திட்டங்களில் ஸ்டிக்கர் ஒட்டுகிறது, பொய் சொல்லி புகழை பெற நினைக்கும் கட்சி திமுக. அப்புறம் வந்து ஒரு படி தாண்டி பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக தலைவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. ஒன்றுமே தெரியாதவரை மக்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்றது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வெளுத்து வாங்கியிருக்காருங்க. அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
जबकि हम देश के हर कोने, हर परिवार को अपना परिवार समझते हैं। मैं इसका एक उदाहरण आपको देता हूं। तमिलनाडु और तमिल लोगों से मेरा इतना लगाव है कि हमने तमिलनाडु की संतान एक दलित बेटे को मंत्री बनाया है। वो तमिलनाडु से जीत करके नहीं आया था तो हमने हार्टलैंड हिंदी, हिंदी भाषी मध्य प्रदेश से दोबारा उनको राज्यसभा से भेजा है।
क्योंकि हम तमिलनाडु को प्रेम करते हैं। साथियों, डीएमके एक ऐसी पार्टी है जो काम तो करती नहीं, लेकिन झूठा क्रेडिट लेने के लिए आगे रहती है। ये कौन नहीं जानता कि ये लोग हमारी स्कीम पर अपने स्टिकर चपका देते हैं। अब तो इन्होंने हद हद कर दी। इन्होंने तमिलनाडु में, अभी अन्नामलाई विस्तार से बता रहे थे, इन्होंने तमिलनाडु में इसरो लॉन्च पैड का क्रेडिट लेने के लिए चीन का स्टिकर चिपका दिया है। भाइयों बहनों, ये तमिलनाडु डीएमके के नेता, उन्होंने देखना अब संभव नहीं रहा, कुछ देख ही नहीं सकते हैं। और जो देख नहीं सकता है उसको क्या कहते हैं आपको मालूम है। और इसलिए भारत की प्रगति देखने को तैयार नहीं है, भारत के स्पेस की प्रगति देखने को तैयार नहीं है। और जो पैसे आप देते हैं, जो टैक्स तमिलनाडु के भाई बहन देते हैं, उन पैसों से उन्होंने एडवर्टाइजमेंट दिया और एडवर्टाइजमेंट दे करके उसमें भारत के स्पेस का चित्र नहीं रखा। भारत के स्पेस की सफलता को वो दुनिया के सामने, तमिलनाडु के सामने रखना नहीं चाहते थे। उन्होंने हमारे साइंटिस्टों का अपमान किया, हमारे स्पेस सेक्टर का अपमान किया, आपके टैक्स के मनी का अपमान किया, आपका अपमान किया। ऐसा आंखें बंद करने वाले, पूरी तरह न देख पाने वाले ये डीएमके को अब सजा करने का मौका आ गया है।
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறுதியாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த இடத்துல பேசியதை எந்த செய்தித்தாளும் வெளியிடாது, அப்படி வெளியிட முற்பட்டால் தமிழக அரசு அந்த செய்தித்தாளை வெளியிட விடமாட்டார்கள் அப்படின்னு பாரத பிரதமர் பேசியதும் உணர்ச்சி பொங்கிய பொதுமக்கள் பொதுமக்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா, அடே என்னடா இந்த அளவுக்கு தமிழ்நாட்டோட இதை தெரிஞ்சு வச்சிருக்காரு. தமிழ்நாட்டோட அரசியலை மட்டும் இல்லைங்க, உலகத்தோட அரசியலை தன் கையில் வைத்திருக்கக்கூடியவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதனால் இவங்க பாட்சாலாம் அங்கே பலிக்காது. ஸோ அதனால் உணர்ச்சி பொங்கிய பொதுமக்கள் கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்தி பாரத பிரதமரோ கையை அசைத்து ஒரே கலகலப்பாயிருச்சுங்க அந்த பொதுக்கூட்டத்தில். அதற்கப்புறம் எதை செய்தாலும் நமது செயல் திட்டங்களை இவர்களால் தடுத்து நிறுத்திவிடவே முடியாது ஒரு காலத்திலும் அப்படின்றதையும் பாரத பிரதமர் அந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
நண்பர்களே, நான் ஒரு விஷயத்தை உங்கள் முன்பாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன், விரும்புகின்றேன். நான் இங்கே உரையாற்றுவது, நான் உங்களிடம் தெரிவிக்கும் கருத்துக்கள் யாவும் ஒரு அரசியல் கட்சிகளுடைய சித்தாந்தமோ அல்லது என்னுடைய தனிப்பட்ட சித்தாந்தமோ கோட்பாடோ கிடையாது. இது டெவலப்மெண்ட் ஐடியாலஜி, வளர்ச்சி முன்னேற்றத்திற்கான கோட்பாடு. ஆம், நான் இதை இங்கே கூறும்போது இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கும் செய்தித்தாள்கள் இவற்றை பிரசுரிக்க மாட்டா. ஏனென்றால் இங்கே இருக்கும் அரசாங்கம் அவற்றை பிரசுரிக்க விடாது. ஆனாலும் கூட ஆனாலும் கூட நண்பர்களே, ஆனாலும் கூட இந்த தடைகளை எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டிற்கான வளர்ச்சி பயணத்தை, வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தியே தீரும்.
साथियों, वाटरवेज।
இவ்வளோதாங்க நேற்று நடந்த பொதுக்கூட்டம், அதாவது திருநெல்வேலியில் நடந்த பொதுக்கூட்டம். இந்த மாதிரி நிறைய நியூஸ்களை தெரிஞ்சுக்கிற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. திமுகவிற்கு சம்மட்டி அடி கொடுக்கும் நாள் இன்னும் அறுபது நாள் தான் இருக்கிறது. மக்களை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.